அண்ணன் சீமான் அவருடைய பேராசிரியர் மாணவிகள் ஆய்வாளர் ஐயா தூ பரமசிவன் அவர்கள் சொல்லுவாங்க தமிழ் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு தண்ணீர் அப்படின்ற ஒரு பொருள் படும் சொல்லுவாங்க ஏன்னா தமிழர்களின் பண்பாட்டு அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா காலங்களிலும் தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய அல்லது வழிபாட்டுக்குரிய ஒரு பொருளாகவே இருந்திருக்கு இன்று நாம் இருக்கக்கூடிய இந்த காவிரி மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா காவிரி தொடங்கக்கூடிய கொடகு மண்டலத்திலிருந்து காவிரியின் கடமழை வரை காவிரியின் இருகரை பகுதிகளையும் தண்ணீர் குறித்தான திருவிழாக்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்துட்டு இருக்குது இப்போ வரைக்கும் இருக்கு நீங்கள் வைகலே பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரையில் பார்க்கலாம் சித்திர திருவிழா தண்ணீர் தான் அந்த சித்திருவிழாவின் மிக முக்கியமான ஒரு காரணி அப்படி தண்ணீர் என்பது தமிழர் பண்பாட்டில் தமிழர் வழிபாட்டில் மிக முக்கியமான காரணியாக இப்போதும் விளங்கி கொண்டிருக்குது நாம் தண்ணீரை வந்து சேமிக்கிறதுங்கிறது வெறும்னே மழைநீர் சேமிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது நாம் சேமிக்கிறது விடையும் இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் தொடர்ந்து தண்ணீரை சேமித்து கொண்டே இருக்கின்றேன் நான் ஒரு ஏழு மரங்கள் சொல்கிறேன் நீங்கள் உங்கள் பகுதிகளில் உங்கள் ஊர்களில் இந்த ஏழு மரம் நட்டால் போதும் அந்த பகுதிகளுக்கு தண்ணீர் என்பது மிகச்சிறந்த ஊற்றாகவே உருவாகும் நம்ம இயல்பாக பார்க்கக்கூடிய மரங்கள் தான் அது எல்லாமே அத்தி மரம் ஆலமரம் அரச மரம் வேப்பம் மரம் புங்க மரம் வெச்சி மரம் ஈச்சமரம்ட்டு ஒரு ஏழு வகையான மரங்கள் நீங்கள் நட்டிங்கனாலே இயல்பாகவே அந்த மரங்கள் என்ன பண்ணோம்னா குளிர் காலங்களில் அல்லது இரவு நேரங்களில் அதோடய இலைகளிலிருந்து நீரை உள்வாங்கி அதோடைய வேர்களுக்கு தண்ணீரை அனுப்புவோம் அந்த வேர்கள் என்ன பண்ணோம்னா தொடர்ந்து பல பல நாட்களாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த வேர் என்ன பண்ணோம்னா தண்ணீரை மண்ணுக்குள் சேமித்து கொண்டே இருக்கும் அப்போ என்ன ஆகும் தொடர்ந்து நீர் இருப்பு இருந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மண் வளமான மண்ணாக இருக்கும் அந்த இடம் நீரோட்டமாக இருக்கும் நம்மளுடைய கிணறுகளில் நம்மளுடைய குளங்களில் தண்ணீர் ஊட்டெடுத்து கொண்டே இருக்கும் அப்படி தண்ணீரை பெருக்கிறதுக்கு தண்ணீரை உருவாக்கிறதுக்கு நாம் இது போன்ற இயல்பான சிறிய அளவிலான மரங்களை நம்ம நட்டு வந்தாலே போதும் தண்ணீரை தொடர்ந்து நம்ம உருவாக்க முடியும் ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் நாம் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தமிழ் பண் பண்பாட்டு அளவில் தண்ணீரை பே பல் பல்வேறு வடிவங்களில் பயன்படுத்தியிருக்காங்க பாதுகாத்திருக்காங்க தமிழ்நாட்டை இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் இருக்குது முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட ஆறுகள் இருக்குது இது எல்லாமே தமிழர்கள் நீரை எப்படி எப்படியெல்லாம் பாதுகாத்தாங்க அப்படின்றதுக்கான சான்றுகள் தான் ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம் நாகர்கோவிலில் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் குளத்த பஸ் ஸ்டாண்டு இன்றைக்கி தண்ணீரை நீர்நிலைகளை ஆக்கிரமிக்கக்கூடாதுன்னு சொன்ன மதுரை உயர் நீதிமன்ற மதுரை கிளை வந்து கட்டியிருக்கிறது ஒரு நீர்நிலைகள் தான் இன்றைக்கி சென்னையில் இருக்கிற வள்ளுவர் கூட்டம் அதாவது நீரின்றி யாமையாவது சொன்ன உலகுன்னு சொன்ன பல்லூனுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு நீர்நிலையை அழிச்சு தான் அந்த வல்லூர் கூட்டத்தை கட்டியிருக்கோம் நான் நான் சிறுபள்ளியாக இருக்கும்போது என் ஊர் ஆரணி நாங்கள் சென்னைக்கு வருவோம் பாட்டி ஊருக்கு நாங்கள் அரசு பேருந்து தான் வருவோம் நாங்கள் பேருந்தில் வரும்போது அங்கங்கே உணவுக்காக நிப்பாட்டுவாங்க அங்கே கிடைக்கக்கூடிய நீரை தான் நாங்கள் சாப்பிட குடிப்போம் நாங்கள் யாரும் இறந்து போயில்லை உங்கள் முன்னாடி உயிரோடு தான் இருக்கும் ஆனால் இன்னைக்கு இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுது பப்ளிக்லி அவைலபிள் வாட்டர் இஸ் நாட் சேஃப் ஃபார் ட்ரிங் அதாவது இங்கே பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர் குடிப்பதற்கு உகந்ததல்ல என்ற பிரச்சாரம் தொடர்ந்து எடுப்படுத்தி கொண்டே இருக்குது அதோட விளைவு என்னென்னா இன்றைக்கி கீழ்லே பல பன்னாட்டு நிறுவனங்கள் அவங்களுடைய தண்ணீர் வணிகத்தை தமிழ்நாடு எங்கும் இந்திய நிலைமைங்கும் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க தண்ணீர்ன்றது ஒரு பெரிய வணிக பொருளாகவே அதாவது ஒரு ஒரு அடிப்படையான ஒரு வளத்தை ஒரு பேசிக் ரிசோர்ஸை இன்றைக்கி ஒரு கமோடிட்டியாக வாழ வர ஒரு பண்டமாகவே இன்னைக்கு மாற்றி வச்சுருக்காங்க அதுதான் நம்ம ஒன்று பண்ணி இது இது நம்ம நமக்கு இன்றைக்கி நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் இன்னைக்கு தண்ணி இருக்குது நான் இன்னைக்கு பயன்படுத்துகிற இன்றைக்கி உள்ளாடைகளில் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் லிட்டர் தண்ணி இருக்குது நான் போட்டு இங்கே செப்பலில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் லிட்ரு தண்ணி இருக்குது நான் போட்டிருக்கேன் இந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் லிட்ரு தண்ணி இருக்குது ஒரு ஒரு டன் அளவுள்ள ஒரு கார் உற்பத்தி பண்ணுறது மட்டுமே நாலு லட்சம் லிட்டர் தண்ணி தேவைப்படும் ஒரு கோப்பை தேநீரில் இரநூறு லிட்டர் தண்ணி இருக்குது ஒரு முட்டையில் அறுபது லிட்டர் தண்ணி இருக்குது ஒரு ஆரஞ்சு பழத்தில் ஐம்பது லிட்டர் தண்ணி இருக்குது ஆரஞ்சு பழங்களை அதிகமாக உற்பத்தி செய்த நாடு இஸ்ரேலு இன்றைக்கி அந்த உற்பத்தியை முற்றிலுமாக நிறுத்திட்டாங்க ஏன்னால் தண்ணீர் வளங்களை அந்த நாடு பாதுகாக்கணுன்றதுக்காண்டி இது சைனா அரச வந்து நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படையான உணவை வந்து பன்றி தான் ஆனால் இன்றைக்கி பன்றி உற்பத்தியை முற்றிலுமாக அந்த நான் நிறுத்திடுச்சு ஏன்னா ஒரு பன்றியை ஒரு கிலோ உற்பத்தி செய்வதற்கு மட்டுமே இருபதாயிரம் லிட்டர் தண்ணீர் தரும் அப்படி உலக நாடுகள் முழுக்க தண்ணீர் பாதுகாப்பை தண்ணீரை தக்க எல்லா செயல்முறையும் செய்யும் போது தமிழ்நாடு போன்ற கேவலமான அரசு நடக்கக்கூடிய இந்த ஆட்சி நிறத்தில் தண்ணீர் ஒரு வணிகமாக தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்குது அதை மாற்றி தண்ணீர் உலக உயிர்களுக்கான உயிர் ஒரு பொருளாகவே உல நீரின்றி அமையாத உலகு நீர்நிலைகளின்றி அமையாத நீர் என்ற தத்துவத்தை தொடர்ந்து முன்னேற்றிக் கொண்டிருக்க நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமையும் நாம் தமிழர்